அன்பும் ஆர்வமும் கொண்ட பார்வையாளர்களே, குலோபோசா மோட்டிவேஷனல் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நீங்கள் அனைவரும் நலமாகவும் சிறப்பாகவும் இருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். சவால்கள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் உங்கள் மனத்தின் வலிமை அதை வெல்ல மிகவும் சக்தி வாய்ந்தது. இன்று உங்களுக்காக ஒரு வீரவியல் கதையை பகிரப்போகிறேன். சென்னையைச் சேர்ந்த ஒரு சிறுவன் உலகமே வியக்கும் சாதனையை நிகழ்த்தியுள்ளார். அவர் இந்தியாவையும் இலங்கையையும் பிரிக்கும் கடலான பாக் சுரங்கத்தை நீந்தி கடந்துள்ளார். இது சாதாரண சாதனையாக தோன்றலாம். ஆனால் இந்த சிறுவன் ஆட்டிசம் எனும் சவாலான நிலைக்கு உட்பட்டவர். அவனது தன்னம்பிக்கையும் உழைப்பும் இந்த சாதனையை முழுமையாக்கியது. பாக் சுரங்கத்தை கடத்துவது மிகக் கடினமானது. இதற்கு பின்னால் நீண்ட பயிற்சியும் மனதின் வலிமையும் தேவைப்படுகிறது. ஆனால் இந்த சிறுவன் அவன் நிலையை தடை எனக் கருதவில்லை. அவன் ஒவ்வொரு சந்தேகத்தையும் தன்னம்பிக்கையாக மாற்றினார். அவன் ஒவ்வொரு அலைக்கும் எதிராக நீந்தும் போது சொல்லியது இதுதான்: நான் என் நிலைக்கு அடிமையல்ல, நான் சாதனைகள் செய்யக்கூடியவன். அவன் வெற்றியடைந்தபோது அது தனிப்பட்ட வெற்றியாக இல்லாமல் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு நம்பிக்கையின் விளக்கமாக இருந்தது. சவால்கள் எங்களை அடையாளம் காட்டுவதில்லை. அதை எதிர்கொள்ளும் தன்னம்பிக்கையே நம்மை வெற்றிக்கு கொண்டு செல்வது. இப்போது உங்களிடம் கேட்கிறேன், உங்களை உங்கள் கனவுகளுக்கு அருகே செல்லவிடாமல் நிறுத்துவது என்ன? இந்தச் சிறுவன் தனது நிலையை மாற்றி வெற்றி பெற்றார் என்றால், நீங்கள் உங்கள் தடைகளை வெல்ல முடியாதா? அவனது கதை நமக்கு ஒரு மிக பெரிய பாடமாக இருக்கட்டும். தன்னம்பிக்கையுடன் உழைத்தால் எதையும் சாதிக்கலாம். நம் தன்னம்பிக்கையே நம்மை முன்னேற்றும் மிகப்பெரிய ஆற்றல். இந்த கதையால் உங்களுக்கு ஊக்கம் கிடைத்திருந்தால், இதை கடந்து செல்லாமல் உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். குலோபோசா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். நன்றி. நினைவில் கொள்க, நீங்கள் எதையும் சாதிக்கக்கூடியவர்களே.